ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் சம்பத் குளத்திலிருந்து. இது நம்ம சேனல் CSC Tamil பசங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் இருக்கு பார்த்தீங்களா, அதையும் வந்து கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா நம்ம CSC Tamil பசங்க நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் வந்து உடனுக்குடன் பெற முடியும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்?
இன்னும் சில நாட்களில் வந்து துவங்க உள்ள 7th economic census இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம சிஎஸ்சி எஸ்பிஓடியோட சிஇஓ தியாகி சார் வந்து இந்த 7th economic census குறித்து வந்து விஎல்இ வந்து ஒரு தகவலை சொல்கிறாங்க. இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்டை வந்து மத்திய அரசு வந்து சிஎஸ்சி எஸ்பிகிட்ட வந்து ஒப்படைச்சிருக்கு. ஸோ இது வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு இந்த ப்ராஜெக்டை வந்து 3 லட்சம் விஎல்இக்கள் மூலமாக வந்து நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து நம்ம வந்து இது செய்ய போகிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த நியூ ப்ராஜெக்ட் வந்து சிஎஸ்சிக்கு மட்டுமே வந்து வழங்கப்பட்டிருக்கு. ஸோ வந்து இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரூரல் மற்றும் அர்பன் ஏரியாஸில் சூப்பர்வைசர் மற்றும் எனுமினேட்டர் கொண்டு இந்த பணியை வந்து செய்ய போகிறோம். ஸோ வந்து இதுக்கு வந்து பெரிய ட்ரைனிங்லாம் வந்து விஎல்இக்கும் மற்றும் வந்து அவங்களுக்கு கீழே உள்ள ஸ்டாஃபுகளுக்கும் வந்து கொடுக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கமிட்மெண்ட்டில் வந்து யாரெல்லாம் வந்து நியமிக்க பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விஎல்லையும் அவர்களுக்கு கீழே உள்ள எனுமினேட்டரை வந்து நியமித்து அவங்க மூலியமாக இந்த ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ வந்து இது வந்து ஒரு டைம் பவுண்ட் மேனர்னால இது வந்து டைம் அந்தந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே முடிக்கணும். ஸோ இதெல்லாம் வாட்ச் பண்ணுறதுக்கு சூப்பர்வைசர் வந்து நியமிக்கிறாங்க. ஸோ வந்து இது வந்து பெரிய ஒரு முக்கியமான நல்ல ஒரு ஒர்க்குன்னு சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் கவர்மெண்ட் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்கனால நம்ம சிஎஸ்சிஎஸ்பிகிட்ட கொடுத்துருக்கனால ஒவ்வொரு விஎல்இஸும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு கீழே எனுமினேட்டர்ஸ் நியமித்து அவங்களுக்கான ட்ரைனிங் வந்து அவங்க மூலியமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து இந்த எனுமினேட்டர் வந்து டோர் பை டோர் வந்து அவங்க மொபைல் ஆப் மூலிமா இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பை வந்து பண்ண போகிறாங்க. ஸோ வந்து ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக வந்து எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணணும். இதுக்கு வந்து எதுவும் ராங் என்ட்ரி எதுவும் இருந்தது அப்படின்னாக்கா அதுக்கான பெனால்ட்டியும் வந்து போட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து அது மட்டும் இல்லாமல் சிறிய கரெக்ஷன் இருந்தது அப்படின்னாக்கா அது லீகல் மேனர் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இது வந்து கலெக்ட் பண்ணுற ஒவ்வொரு டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா மிகவும் தெளிவாக கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து ரியலிக்குமே ஒரு பெரிய சேலஞ்ச் தான். ஆனால் நல்ல ஒர்க்கு, நல்ல ஒரு ஃப்யூச்சர் அவங்களுக்கு வந்து கொடுக்கும் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு மூலிமா அப்படின்ட்டு நம்ம சிஎஸ்சி எஸ்பியோட சிஇஓ சார் வந்து தியாகி சார் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து சிஎஸ்சிக்கு கொடுத்துருக்க இந்த கிரேட் ஜாப் வந்து நம்ம எல்லாருமே வந்து பயன்படுத்தி நல்ல வழியாக நம்ம வந்து பயன்படுத்தணும். அதற்கு முக்கியமாக முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே நீங்கள் வந்து சூப்பர்வைசர். ஸோ வந்து நீங்கள் உங்களுக்கு கீழே எனுமினேட்டர் வந்து ஒரு குறைஞ்சது வந்து 10 பேர் வந்து ஆட் பண்ணணும். ஸோ உங்களுக்கு வந்து உங்கள் டிஸ்ட்ரிக்ட் மேனேஜ்மெண்ட், டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர் வந்து நல்லபடியாக ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஸோ வந்து அவங்கள நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸ் வந்து கிளியர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் வந்து தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்?